அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. பாவக்காய் யாருக்கு தான் பிடிக்காது? யாருக்குமே பிடிக்காது. காரணம் என்னன்னா கசப்பு தன்மையாக இருக்குமென்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த பாவக்காய்க்கு தேங்காய் தண்ணீர் அல்லது இளநீர் விடாம, கசப்பே இல்லாம, பால் விடாம எப்படி சமைக்கிறதுன்றதுதான் இன்றைய காணொளி. சரி, ஓகே, நாங்கள் குசினிக்கு போயிட்டு குயிக்காக சமைச்சிடுவோம் இந்த பாவக்காவை. இப்போ நாங்கள் வந்து ஒரு சட்டிக்கு தண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு பாவக்காயில் தான் இந்த கறியை வைக்க போகிறோம். எப்போவுமே வந்து பாவக்காவை வெட்டுறதுக்கு முதல் நல்லா கழுவி கொள்ளுங்க. பாவக்காவை வெட்டினதுக்கு பிறகு கழுவக்கூடாது. பாவக்காவை குளிக்க வாக்கும் நேரம். பாவக்காய் என்ன தெரியுமா சொல்லும், மழைக்குள்ளே குளிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். ஏண்டா ஒரு மூன்று நாட்களாக தொடர்ந்து இங்கே நல்லா மழை பெய்து கொண்டிருக்கு. ஓகே, நல்லா தண்ணி வடியட்டும். இப்போ பாருங்கள், பாவக்காயில் நல்லா தண்ணி வடிஞ்சிட்டு இனி நாங்கள் பாவக்காவை வெட்டி எடுப்போம். முதல்ல இந்த நுனியை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதுக்கப்புறம் பாவக்காவை ரெண்டாக வெட்டுவோம். இப்போ பாவக்காவை வட்டம் வட்டமாக வெட்டுவோம். இப்போ நாங்கள் வட்டமாக வெட்டி எடுத்துட்டோம். அடுத்தது அடுப்பை பற்ற வச்சிருவோம். இப்போ அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா எரிய வலிக்கிட்டு அதில் நாங்கள் சட்டியை வச்சிருவோம். இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த பாவக்காய் கறிக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகளவாகவே சேர்த்துருக்கு. அதுக்கான காரணம் போக போக உங்களுக்கு தெரியும். Welcome to Deepa's kitchen. Deepa கிச்சனில் பாகக்காய் சாப்பிட வந்தீர்களா?
இது அஞ்சூறு கால் தான் போல இருக்கு.
ஜஸ்ட் இது அஞ்சூறு கால் அட்டை தான், ஆயிரம் கால் பெருசு குண்டு. இப்போ நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ளே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பாகக்காவை போடுவோம். எனக்கு ஒரு டவுட், பாவற்காயா பாகற்காயா? பாவற்காய்.
பாகற்காய் அதுதான் சரியான தமிழ்.
ஆ, நீங்கள் தமிழ் வித்துவானா? எங்க பதிலை காணவில்லை.
இந்த தமிழ் வித்துவானுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியணுமா?
ஓ எஸ், டெஃபினெட்லி. இப்போ ஒரு நல்லா கிளறி விடுவோம்.
ஓகே, இதை நாங்கள் இறக்கிடலாம். இறக்கிட்டு உங்களுக்கு கலர் காட்டுறோம் எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? போட்ட நிறத்துலேருந்து கலர் மாறினா சரி, நீங்கள் எடுத்துடலாம். அப்படியே பொன்னிறமாக பொரிச்செடுக்கணுமெண்டு இல்லை. இப்போ பாருங்கள், நாங்கள் நல்லெண்ணெயில் பாவக்காவை ஒரு அரை பொரியல் பொரிச்செடுத்துட்டோம். அதே நல்லெண்ணெய்க்குள்ளே தான் இனி நாங்கள் சமைக்க போகிறோம். முதல்ல வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து உள்ளி, வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடை நல்லா அப்படியே கிளறி விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளேயே சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சிருக்கு. கட்டாயமாக இந்த பாவக்காய் கறிக்கு சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயுமே உள்ளிக்குள்ள எப்பயுமே தேங்காய் உள்ளி போட்டு வதக்கினா ஒரு டேஸ்டாக இருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் உள்ளி போட்டு வதக்கினா இப்படி இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அடுத்தது பச்சை மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்து இப்படி கட் பண்ணி போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா எல்லாமே நல்லெண்ணெயில் வதங்கட்டும். நல்லா எல்லாத்தையும் கிளறி விடுங்க. என்ன யோசிப்போம், பாகக்காய் கறி கசப்பில்லாமல் வாரத்துக்கு தேங்காவை உடைச்சி அதில் நாங்கள் தேங்காய் தண்ணி எடுத்து வைப்போம், இல்லாட்டிக்கு இளநீ எடுத்து வைப்போம், தேங்காய் பால் நிறைய எடுத்து வைப்போம். இந்த கறிக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம்.
கறி வேப்பிலை.
தமிழ் வித்துவானே, சற்று அமைதியாக இருங்கள் நீங்கள். எல்லாத்தையும் நல்லா கிளறி எண்ணெயிலேயே வதக்கி எடுப்போம். இப்போ பாருங்க எப்படி வதங்கிட்டு நல்லா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிட்டு ஓகே, அடுத்தது தான் முக்கியமான ஒரு வேலை திட்டம் செய்ய போகிறோம். இதுக்குள்ள வந்து முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. நாங்கள் வழமையாக தக்காளி பழம் சேர்க்கிறது. இப்போ நிறைய பேர் தக்காளி பழத்தை தவிர்த்து கொண்டு புளி போடுவாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் புளியும் பாவிக்க போகிறோம். தக்காளி பழத்தை நல்ல ரெண்டு பெரிய தக்காளி பழம் எடுத்து கிரைண்டரில் அப்படியே அடித்து வச்சிருக்கு. பாருங்க, இப்படி பேஸ்ட்டாக அடித்து வச்சிருக்கேன். பாருங்க, எப்படி நல்ல பேஸ்ட்டாக கிரைண்டரில் அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு பொன்னிறமாக இந்த டைமில் அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தை ஊற்றிக்கொள்ளுவோம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா அந்த தக்காளி பழ பேஸ்ட் வந்து இந்த சட்டியில எல்லாம் இருக்குன்னு தானே, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையும் கிளறி நல்லா கொதிக்க விடணும். இப்போ நாங்கள் ஒரு தேசிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த புளிக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற வைப்போம். இப்போ புளி ஊறட்டும். அதுக்கிடையில் அடுப்பில் இருக்கிற தக்காளி பழத்தில் இருக்கிற எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இங்கே பாருங்க, மேலால தெரியுதா? அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வையுங்க. ஓகே, எல்லாத்தையும் கிளறிட்டு பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு தேக்கரண்டி மிளகாத்தூள் சேர்க்கிறோம். மிளகாத்தூளை நல்லா கிளறி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த மிளகாத்தூளோட பச்சை மணம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நாங்கள் புளியை கரைச்சி எடுத்துருவோம்.
இப்போ பாருங்க, புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நல்லா மிளகாத்தூள் பச்சை மணம் போகிற அளவுக்கு கொதிச்சிட்டு பாருங்க அப்படி இருக்கண்டு. இந்த நேரத்தில் நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற புளியை ஊற்றி கொள்ளுவோம். இப்போ நல்லா கிளறி கொதிக்க விடுவோம். இப்போ கறியை பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நல்லா கிளறி கொள்ளுவோம். தக்காளி வந்து அடிச்சிட்டு நல்லா பேஸ்டாக தானே போட்டோம், அதனால குயிக்காக அடியில் ஒட்டிக்கொள்ளும். அதனால நீங்கள் அடிக்கடி கிளறி விட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, இப்படி ஒரு கட்டியான கிரேவியாக வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் அரை பொரியல் பொரிச்சு வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். பாவக்காய் அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மூடி வச்சுக்கொள்ளுவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இடைக்கிடைக்க திறந்து கிளறி கொண்டே இருக்கணும். இப்போ குயிக்காக வேலை முடிஞ்சுது. இப்போ நாங்கள் திறந்து பார்த்துருவோம். வா, இப்படி இருக்கு. பார்க்கவே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கா? யார் யாருக்கு பாவக்காய் கறி வேணும்? ஓடி வாங்க வீட்ட.
இப்போ நாங்கள் இதை இறக்கிடுவோம். இப்போ நாங்கள் திறந்து நல்லா கிளறிடுவோம். இந்த சட்டி சூட்டுக்கு கொதிச்சு கொண்டே இருக்கோம். பார்த்தீங்களா, சுவையான பாவற்காய் கறி. இப்போ இதை நாங்கள் ஒரு குட்டி சட்டிக்கு மாற்றிடுவோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. நாம் வந்து இதுக்கு மாசி சேர்க்கை இல்லை. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் கடைசியாக கொதிக்க வைக்கிற நேரத்தில் மாசி கருவாடு அதை சின்ன சின்னதாக உடைச்சிட்டு போடுங்க, இன்னும் டேஸ்டாக இருக்கும். பாருங்க கறி எப்படி இருக்குண்டு. கலரெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்கா? எனக்கு இந்த கறியில் இதை உள்ளி சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏன்னா நல்லெண்ணெயில் பொரிஞ்சதா அது இன்னும் டேஸ்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இதை இப்போ சாப்பிட போகிறது இல்லை. முக்கியமான ஒரு வேலை இருக்குதே. என்னத்துக்குடா தீபாண்டிக்கு அவசர அவசரமாக கறியை வடித்து வச்சேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த சோத்தை இந்த சட்டியில் போட்டு அப்படியே குழைச்செடுப்பேன். என்ன கேமராமேன் பாய் ஊறுது போல.
ம் ம்.
எப்படி இருக்கு? பார்க்க ஆசையா இருக்கா?
ம் ம்.
இப்ப கைய அப்படியே விட்டு அப்படியே அந்த உள்ளியோட சேர்த்து எடுத்து இங்க பாருங்க, இந்த உள்ளியோட சேர்த்து எடுத்து கக்குது. போய் சொன்னே நல்ல டேஸ்டா இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பாவக்காய் கறியில கடைசியா சட்டியோட குழச்சி சாப்பிட்றது தான் டேஸ்டே இருக்கு. நானே சாப்பிட்டு பொய் சொல்றேன்னு சொல்லக்கூடாது தானே. கேமராமேன் உண்மை நேர்மை அதுக்கு கட்டுப்பட்டவராம், அவர்கிட்ட கொடுப்போம்.
ம் நல்லா இருக்கு, புளியா இருக்கு, கசக்கல. அதுவும் இந்த கடைசி கறி சட்டியை போட்டு வலி வச்சு வலிச்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்டா இருக்கு. சூப்பர். நான் நினைச்சேன் கசக்கும் தான் ஆக்குமெண்ட்.
கசக்கே இல்லையலா?
ஏன்னா பாகக்காக நூறு வீதம் கசப்பு இல்லாமல் செய்யவே இல்லாது.
ஆனால் இன்றைக்கு நூறு வீதம் கசப்பே இல்லாமல் தானே இருக்கு.
வந்துட்டு தான் போல இருக்கு.
அதுதான் தீவாவின் கை பக்குவம்.
என்ன இவன் பாதி எரிஞ்சு போன மாதிரி ஆயிட்டான்.
ஓகே, இன்றைக்கும் ஒரு சுவையான சமையல் காணொளி, அதுவும் எல்லாருக்கும் பிடிக்காத பாவக்காவை பிடிச்ச மாதிரி எப்படி வைக்கலாம்ன்றது தான் இந்த காணொளி. இது போல் நாளைக்கு இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.